எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அரசு மருத்துவமனையில் ஒரே வாரத்தில் மூன்று நபர்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை செய்துள்ளனர். இந்த நிலையில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, நெடுங்கி, சிகிச்சை பெற்றவர்கள் திருமயத்தைச் சேர்ந்த சின்னையா, சோலையம்மாள், பொன்னழகு உள்ளிட்ட மூன்று பேரையும் தமிழ்நாடு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி சந்தித்து நேரில் நலம் விசாரித்து நிதி உதவிகளை வழங்கினார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.